G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. என்னைக்குமே தளராத மனமும் ஒரு போராட்ட குணமும் படைச்சவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப அற்புதமான ஆண்டா இருக்க போகுதுன்றதுல மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. என்னங்க ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனாலும் போன வருஷம்லாம் நாங்கள் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டோம், இந்த வருஷமும் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நீங்க வந்து புலம்புறது என்னோட காதுல விழுது. ஆனால் போன வருடம் உங்களுடைய பூர்வ புண்ணியாதி செவ்வாய் கடுமையாக பாதிக்கப்பட்ட காரணத்தினால், அதே நேரம் அந்த ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு மூணாம் இடத்து சனியும் ஆதாயம் கொடுக்குற அந்த சனி வக்கரத்தால் பெருமளவு பாதிக்கப்பட்டதுனாலையும் உங்களுக்கு உரிய பலன்கள் கொஞ்சம் குறைவாக கிடைச்சிருக்கலாம் அல்லது கிடைக்காம போயிடும். ஆனால் இந்த ஆண்டு அப்படி அல்ல. இந்த ஆண்டு வந்து மூணுல ராகு பயிற்சி ஆகிறதும் ஏழுக்கு குரு வர்றதும் உங்களுக்கு விசேஷமான அமைப்பு. ஏன்னா ராஜயோக இடத்துல சனியும் இருக்கு, ராகுவும் இருக்கு, அது மட்டும் இல்லாம ஏழுல குருவும் இருக்கு. அப்ப பிரதானமான கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஆண்டு ஆரம்பத்துல உங்களுடைய லாபாதிபதி உச்சம் பெற்று நிற்கிறான். இப்போ உச்சம் பெற்று நிற்கும் போது உங்களுக்கு முதல் நான்கு மாதங்கள்ல ஹோட்டல் தொழில் பண்றவங்க, பூ வியாபாரம், அப்புறம் டெக்கரேஷனு, அழகு சாதன பொருட்கள் விற்பனை பண்றவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அற்புதமான ஒரு ஆண்டா இருக்கும். கூடவே வந்து சினிமா தொழில் செய்யறவங்களுக்கும் இது மிக அற்புதமான ஒரு வருடமா இருக்க போகுதுன்றதுல இந்த மாற்று கருத்து இல்லை. உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு பணியிடத்துல பெருமையும் மதிப்பும் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் கீழே பணிபுரிகளுடைய ஆதரவு, இவங்க ரெண்டு பேருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு பணியிடத்துல இருக்கிறதே ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா மாறும். அது மட்டும் இல்ல, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க மிகுந்த லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டு இது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், தங்கம் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதற்கப்புறம் விவசாயம், கல்வி, மருத்துவம், ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், வாசனா திரவியங்கள், அது மட்டும் இல்லாம ஊதுபத்தி தொழில், கட்டிடத் தொழில், ரியல் எஸ்டேட்டு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தொழில்களா இந்த ஆண்டு விளங்கும். இதுல குறிப்பா நீங்க அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள்ல நீங்க முதலீடு செய்யறதோ அல்லது தொழில்கள்ல இருக்கிறவங்க மிக கவனத்தோட வேலையை கையாளுறதோ அவசியம் வேண்டும். ஏன்னா அந்த மூன்று மாதங்கள் அதிசார குருவா அஷ்டம குருவா உங்களுடைய ராசி அதிபதி மாறுறதுனால அந்த மாதங்கள்ல நீங்க பெரிய முடிவுகள் எடுக்காம நீங்க எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மாறி ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய சூழல் அமையும். ரெண்டு பேருக்கும் நாள்பட்ட நோய்கள் குணமாகிறதோ அல்லது தேக ஆரோக்கியம் சிறப்பா திரும்புறதோ நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கல்வியிலையும் கொஞ்சம் கவனம் வைக்க வேண்டிய ஆண்டு தான் இது. தாய் தந்தையருடைய உடல்நிலையை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தங்கம் சேர்றதும் சேமிப்பு உயர்றதும் லாபங்கள் ரெட்டிப்பா இந்த ஆண்டு விளங்க போறதும் இந்த ஆண்டோடைய சிறப்பு பலனா சொல்ல முடியும். இளைய சகோதர சகோதரிகளால ஆதாயமோ அல்லது மனமகிழ்ச்சியோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டு தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணங்கள் தடைபட்டிருந்தால் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய ஆண்டு தான் இது. இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் January, April, May, June, July, August, September. இந்த மாதங்களில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கலாம். சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். இந்த மாதங்களில் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெருத்த ஆதாயத்தை கொடுக்கலாம். இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த மாதங்களில் நீங்கள் முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப நல்லா தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தால் இந்த மாதங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் நடந்தால் நீங்கள் ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து தான் நீங்கள் முடிவெடுக்க வேண்டி வரும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலை உயர்றதுக்கும் உங்களுடைய நன்மைகளை பெருக்கிக்கிறதுக்கும் தீமைகளை குறைக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் சுவாமிமலை முருகன், மதுரை மீனாட்சி அம்மன், உலகளந்த பெருமாள், ஆஞ்சநேயர், பிள்ளையார்.